நம்ம இன்னைக்கு பால் சுறா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பால் சுறா சாப்பிட்றதுனால பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும். சுறா வாங்கும்போது நல்லா சதை உள்ள சுறாவாக வாங்கிக்கோங்க. சதை நிறையா இருந்துச்சுன்னா தான் புட்டு வந்து நம்மளால் செய்ய முடியும். இதை கழுவி நான் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இட்லி தட்டில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பால் சுறா வந்து நல்லா வெந்துடும். இது வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு இது பாருங்கள், இப்படி நம்ம தோலை வந்து இப்படி எடுத்தோன்னா தோல் வந்து தனியாக அப்படியே வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, தோல் தனியாக வருது பாருங்கள். இப்போ இதை ஆறிட்டுனா நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கிட்டேன். சென்டராக ஒரு முள் தான் இருக்கும் சுறால, முள் நிறையாவே இருக்காது. இப்போ இதுக்கு சின்ன வெங்காயத்தை சன்னமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூண்டு நிறையா எடுத்திருக்கேன். இஞ்சி, கருவேப்பிலை, கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய்லையும் செய்யலாம், இல்லாட்டி தேங்காய் எண்ணெய்லையும் நம்ம செய்யலாம். குழந்தைகளுக்கு தேவையான தசை வளர்ச்சி, எலும்புகள் வளர்ச்சி போன்ற புரோட்டீன் சத்துக்கள் அதிகமாக காணப்படுது. மற்றும் பாஸ்பரஸ் சத்து, விட்டமின் B12 போன்ற சத்துக்கள் எல்லாமே அதிகமாக காணப்படுது. உப்பு சேர்த்துக்கோங்க, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச இந்த சுறாவை சேர்த்துடலாம். தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா நம்ம உதுத்து விடணும். புட்டு பக்குவத்துக்கு நல்லா உதுத்து விடணும். தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டே தான் இதை பண்ணணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். Omega 3 fatty acid அதிகமாக காணப்படுவதினால் மாரடைப்பு வராமல் தடுக்க உதவும். நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்க செய்யும், கெட்ட கொழுப்பு வராமல் தடுக்கும் மற்றும் எலும்பு தேய்மானம் வராமல் தடுக்கும். இதில் நிறையா பாஸ்பரஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு எலும்பு வலிகள், மூட்டு வலிகள், இடுப்பு வலி இது எல்லாமே வராமல் தடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரிக்க செய்யும். லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் விருப்பப்பட்டிங்கன்னா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கலாம். பாலூட்டும் தாய்மார்கள் இதோட பூண்டு அதிகமாக சேர்த்து நீங்கள் இந்த பால் சுறாவை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால் நன்றாக ஊறும். இதில் எலுமிச்சை சாறு புளியறதுனால மீன் வாடை, அந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, எல்லோருமே சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து சாப்பிடலாம். இதில் நம்ம வந்து எண்ணெய்லாம் ரொம்ப சேர்க்கலை. இது ஈஸியாக நம்மளுக்கு ஜீரண சக்தி ஆகும். ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Deepa Arogya Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.